உங்களுடைய கிரே ஹேர் முழுசையும் பிளாக்காக கவர் பண்ணணும் இந்த ஹேர் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து 20 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 5 பாதாம் பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை இலை, இதை மூணையுமே அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த ஃபில்ட்ரு பண்ண லிக்விடை வந்து அதில் ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா ஓரளவுக்கு ஆறின பின்னாடி செம்பருத்தி இலையோட பவுட்ரு வந்து ஒரு 3 ஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வந்து கண்டிப்பாக ஓவர் நைட்டு வச்சுட்டு மறுநாள் எடுத்துகிட்டு உங்களுடைய ஹேரை க்ளீனாக வச்சுட்டு அதை நல்லா வந்து ஃபுல்லாக ஹேரில் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு 1 ஹவர் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே முடி முழுசுமே பிளாக்காக இருக்கும். வாரத்தில் 2 நாள் வந்து நிறைய கிரே ஹேர் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை லைட்டாக இருந்துச்சுன்னா ஒரு நாள் ட்ரை பண்ணால் போதும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா செம்பருத்தி இலையோட பவுடர் வந்து உங்களுக்கு நல்லாவே முடிக்கு வந்து அப்ளை பண்ணும்போது நல்லா பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை, குட் ரிசல்ட் கிடைக்கிற ஹேர் டை நான் சொல்வேன்.